ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டக்குன்னு ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்ன செய்ய போகிறோன்னா ரசகுல்லா தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்வீட்டில் ரசகுல்லாவும் ஒன்று. ஒரு அரை லிட்டர் பால் இருந்தால் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். அரை லிட்டர் பால் கொஞ்சமாக கூட இருந்தது, அதையுமே நான் சேர்த்துருக்கேன். இது பால் காயட்டும், அதுக்குள்ளே நம்ம சுகர் சிரப் சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு அரை கப் சர்க்கரை. இது நல்லா கொதித்து வரட்டும். சிம்மில் வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம பால் ரெடி பண்ணிடலாம். பால் நல்லா ஒரு கொதி வரட்டும்னு ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டால் நமக்கு பால் அப்படியே திரிஞ்சு வந்துடும். அப்படியே சிம்மில் வச்சிங்கன்னா நமக்கு தனி தனியாக அந்த பால் தனியாக அழகாக பிரிஞ்சு வந்துடுங்க. ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்வீட் தான், டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா ரெண்டு கவர் ஆரஞ்சு பால் ஆவினில் விற்கும்ல, அது இல்லை வேறு ஏதாவது திக்கான பால் எடுத்திங்கன்னா நமக்கு நிறைய ரசகுல்லா கிடைக்கும். கடையில் போனீங்கன்னா டின்லலாம் அடைச்சி வச்சுருப்பாங்க. பார்க்கும்போது ஆசையாக இருக்கும், ஆனால் எப்போ செஞ்சதோ அப்படின்ற மாதிரி தோணும். நம்ம வீட்லேயே அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க இந்த ரசகுல்லாவை. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பால் பாருங்கள் நல்லா திரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த சின்ன வடிகட்டி வச்சு நம்ம வடித்து எடுத்துடலாம். இல்லை நீங்கள் துணியெல்லாம் போட்டு வடிகட்டுறதா இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி வேணாலும் வடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அந்த தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம நார்மல் கூல் வாட்டரை ஊற்றி நல்லா அலசி எடுத்துடலாம். கொஞ்சம் தண்ணியெல்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணி வடித்து எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி அப்படியே நல்லா பெஸ் கை வச்சு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இதை அப்படியே செஞ்சால் பன்னீர், நம்ம அதை வந்து ரசகுல்லாவாக செய்ய போகிறோம். இந்த மாதிரி நல்லா உருட்டி வச்சுக்கலாம் எல்லாமே. அரை லிட்டர் பாலுக்கு நமக்கு எத்தனை ரசகுல்லா கிடச்சிருக்கு பாருங்களேன். ஒரு லிட்ரு செஞ்சால் நல்லா தாராளமாக எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி உருட்டி வச்சாச்சு. இந்த பக்கம் சுகர் சிரப் நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ இந்த ரசகுல்லாவை தூக்கி அது உள்ளே போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குனா நம்மளோட ரசகுல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா டேஸ்ட்டாக உடஞ்சி போகாமல் நல்லா அழகாக வந்துருக்கு, பர்ஃபெக்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஸ்வீட் தான், நம்ம பாலில் செய்கிறதுனால சூப்பராக இருந்ததுங்க. பாருங்கள், நல்லா கொதித்த உடனே நல்லா குண்டு குண்டாக வந்துருச்சு பாருங்கள். அந்த தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிரும். அப்படியே ஜில்லுன்னு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், சூடாக சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம நல்லா ஒரு ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த தண்ணியெல்லாம் நல்லா எடுத்துருச்சு பாருங்களேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள்.